எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு, அண்டை வீட்டாருடன் அன்போடு பழகுவோம். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், இஸ்ராயேலின் வழித்தோன்றல்கள் இறை கட்டளைக்கு மாற்றமாக செயல்பட்ட போது அவர்களின் மத அறிஞர்கள் அவற்றை தடுக்க முற்பட்டனர். ஆனால் அவர்களோ மாறு செய்வதை கைவிடவில்லை. அப்பொழுதும் அந்த அறிஞர்கள் மக்களை நிராகரிக்கவில்லை. மாறாக அவர்களின் அவைகளில் உட்காரத் துவங்கினர். அவர்களுடன் சேர்ந்து உண்ண பருக ஆரம்பித்தனர். இந்த நிலை ஏற்பட்ட போது இறைவன் அவர்களுடைய உள்ளங்களை ஒன்று போல் ஆக்கிவிட்டான். பிறகு தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மரியமின் குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் வாயிலாக இஸ்ராயேலின் வழி தோன்றல்கள் மீது சாபத்தை விதித்தான். ஏனெனில் மாறு செய்யும் பாதையை அவர்கள் மேற்கொண்டார்கள். மேலும் அதில் மித மிஞ்சி நீண்ட தூரம் சென்று விட்டார்கள். இந்த நபிமொழியை அறிவிக்கும் அப்துல்லா இப்னு மசூத் ரலி அவர்கள் கூறுகிறார், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியை கூறும் தருணத்தில் சாய்ந்து அமர்ந்திருந்தார்கள். பின்னர் நிமிர்ந்து உட்கார்ந்து சொன்னார்கள், எவனுடைய கையில் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, நீங்கள் அவசியம் மக்களை நன்மையின்பால் ஏவி வாருங்கள், தீமையை விட்டு தடுத்த வண்ணம் இருங்கள், கொடுமை புரிபவரின் கையை பற்றி இழுங்கள், மேலும் அவனை சத்தியத்தின் முன் சிரம்பணியச் செய்யுங்கள். நீங்கள் இவ்வாறு செயல்படவில்லை எனில் உங்களுடைய இதயங்களும் அவர்களுடையது போலாகிவிடும். பிறகு வல்ல இறைவன் தன் கருணையிலிருந்தும் வழிகாட்டுதலிலிருந்தும் உங்களையும் தூக்கி தூரத்தில் வீசிவிடுவான், இஸ்ராயேலின் வழித்தோன்றல்களை தூக்கி தூரத்தில் வீசியது போல். தம் குழந்தைகளை சீர்திருத்துவதில், பயிற்சி அளிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருங்கள். மேலும் தீனை, இறைநெறியை நிலைநாட்டும் கடமையை நிறைவேற்றுவதற்காக அவர்களை தயார் செய்வதும் உங்களுடைய தலையாய கடமையாகும். மேலும் அவர்கள் உங்கள் ஈடுபாடுகளின் இயற்கையான விளைநிலமாகும். இந்த விளைநிலத்தை விட்டு தம்முடைய சீர்திருத்த பிரச்சார முயற்சிகளுக்காக வெறும் புறத்தில் உள்ள களங்களை தேடுவது விவேகமற்ற இயல்புக்கு மாற்றமான செயலாகும். மேலும் இது மாபெரும் குறையும் கடமைகளை விட்டுவிட்டு ஓடுவதற்கும் சமமாகும். இதற்கு உதாரணம் இதுவே. பஞ்ச காலத்தில் தம் குடும்பத்தார் பசி பட்டினியால் வாடிக்கொண்டிருக்க அவர்களை விட்டுவிட்டு வெளியில் இருக்கும் தேவையுடையோருக்காக உணவு தேடி அதனை பிறர் மத்தியில் பங்கிட்டு தங்கள் தாராளத்தன்மை வெளிப்படுத்துவது போலாகும். இத்தகைய செயல் உங்களுக்கு பசி பட்டினி பற்றிய தாக்கமோ, நெருக்கம் அன்பு பற்றிய உணர்வோ, மேலும் தானிய பங்கீட்டின் விவேகமோ தன்னிடம் இல்லை என்பதையே காட்டுகிறது.
இறை நம்பிக்கையாளர்களுக்கு திருமறை கட்டளையிடுகிறது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மனிதர்களும் கற்களும் எரிபொருளாகக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து உங்களையும் உங்கள் மனைவி மக்களையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இது இறைவசனம். இந்த திருவசனத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு விளக்கம் தருகிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளராகவும் பொறுப்பாளராகவும் இருக்கிறீர்கள். மேலும் உங்களில் ஒவ்வொருவரும் உங்களுடைய கண்காணிப்பின் கீழ் உள்ளவர்களை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். மேலும் கணவன் தம் குடும்பத்தாரின் கண்காணிப்பாளன் ஆவான். மனைவி தனது கணவனின் வீடு மேலும் அவனுடைய குழந்தைகளை கண்காணிப்பவள் ஆவாள். ஆக உங்களில் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளராகவும் பொறுப்பாளராகவும் இருக்கிறீர்கள். மேலும் உங்களிலிருந்து ஒவ்வொருவரும் உங்கள் கண்காணிப்பின் கீழ் இருப்போரை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். உங்கள் அண்டை வீட்டார், உங்கள் பகுதியில் வசிக்கும் மக்கள் ஆகியோரின் சீர்திருத்தம், கல்வி பற்றியும் கவலை கொள்ளுங்கள். அதுவும் உங்களுடைய கடமையே என கருதுங்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். அதில் சிலரை பற்றி புகழ்ந்து பேசினார்கள். பிறகு கூறினார்கள், ஏன் இவ்வாறு இருக்கிறது? சிலர் தம் அண்டை வீட்டாரிடம் இறைநெறி பற்றிய அறிவை தோற்றுவிப்பதில்லை. மேலும் இறைநெறியை அவர்களுக்கு கற்றுத் தருவதும் இல்லை. இறைநெறி குறித்து அறியாமல் இருந்தால் ஏற்படக்கூடிய படிப்பினையூட்டும் விளைவுகள் குறித்தும் அவர்களுக்கு உணர்த்துவதும் இல்லை. மேலும் அவர்களை தீய செயல்களை விட்டு தடுப்பதும் இல்லை. மேலும் ஏன் இவ்வாறு இருக்கிறது? சிலர் அவர் தம் அண்டை வீட்டாரிடமிருந்து இறைநெறி பற்றிய அறிவை பெறுவதில்லை. இறைநெறியின்பால் உணர்வுகளை உருவாக்கிக் கொள்வதும் இல்லை. மேலும் இறைநெறி குறித்து அறிந்து இருப்பதினால் ஏற்படும் படிப்பினை பெறும் விளைவுகளை குறித்து தெரிந்து கொள்வதும் இல்லை. இறைவன் மீது ஆணையாக மக்கள் தம் அண்டை வீட்டாருக்கு அவசியம் இறைநெறியை கற்றுத்தர வேண்டும். இறைநெறியின் ஆழ்ந்த கருத்துக்களை அவர்களிடம் உருவாக்க வேண்டும். அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். தீயவற்றிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும். ஆக மக்கள் அவசியம் தம் அண்டை வீட்டாரிடமிருந்து இறைநெறியை கற்றுக்கொள்ள வேண்டும். இறைநெறி பற்றிய அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் விரைவில் அவர்களுக்கு நான் தண்டனை அளிப்பேன். பிறகு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையை முடித்துக்கொண்டு மிம்பரில் உரை மேடையிலிருந்து கீழே இறங்கினார்கள். உரையை செவிமடுத்தோரில் சிலர் இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களுக்கு எதிராக இவ்வாறு உரை நிகழ்த்தினார்கள் என்று மற்றவர்களிடம் கேட்டனர். அதற்கு சிலர் தெரிவித்தார்கள், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சிலிருந்து அஸ்அர் குலத்தாரை நோக்கி அந்த உரை இருந்ததாக தெரிகிறது. ஏனெனில் அந்த குலத்தார் இறைநெறி பற்றிய நிறைய அறிவு பெற்றவர் ஆவர். மேலும் அவர்களுக்கு அண்டையில் வசிப்போர் கிராமவாசிகள், கல்வி அறிவு அற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த உரையின் செய்தி அஸ்அர் குலத்தாருக்கு எட்டியது.
அவர்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு அவைக்கு ஓடோடி வந்து கேட்டார்கள், இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, தங்களுடைய உரையில் சிலரை புகழ்ந்தீர்கள், எங்களை பற்றி கோபத்தை வெளியிட்டீர்கள், எங்கள் குற்றம் என்ன என்பதை அறிவியுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், மக்கள் மீது இது கடமையாகிறது. அவர்கள் தம் அண்டை வீட்டாருக்கு இறைநெறியை கற்றுத்தர வேண்டும். அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்ய வேண்டும். நல்ல விஷயங்கள் குறித்து அறிவுறுத்த வேண்டும். தீயவற்றிலிருந்து தடுக்க வேண்டும். முற்றிலும் அதுபோலவே மக்கள் மீது இதுவும் கடமையாகும். அவர்கள் தம் அண்டை வீட்டாரிடமிருந்து கல்வியை பெற வேண்டும். அவர்களுடைய நல்லுபதேசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தம்முள் இறைநெறியின் அறிவை உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்லையேல் வெகு சீக்கிரத்தில் அவர்களுக்கு இம்மையிலேயே நான் தண்டனை அளிப்பேன். இதனை கேட்ட அஸ்அர் குலத்தார் கூறினார்கள், இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மற்ற மக்களிடம் நாம் அறிவை தோற்றுவிக்க வேண்டுமா? அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், ஆம், இது உங்கள் மீது கடமையாகும். பிறகு அந்த குலத்தார் கூறினர், இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எமக்கு ஒரு ஆண்டு அவகாசம் அளியுங்கள். எனவே அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குலத்தாருக்கு தம் அண்டை வீட்டாருக்கு இறைநெறி கற்றுத் தருவதற்கும் இறைநெறி குறித்த உணர்வுகளை அண்டை வீட்டாரிடம் தோற்றுவிக்கவும் ஓர் ஆண்டு அவகாசம் அளித்தார்கள். பிறகு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் திருமறை வசனத்தை கூறி அறிவுறுத்தினார்கள். இஸ்ராயலின் வழி தோன்றர்களில் எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்கள் தாவூது மற்றும் மரியத்தின் குமாரர் ஈசா ஆகியோரின் நாவினால் சபிக்கப்பட்டார்கள். ஏனெனில் அவர்கள் இறை கட்டளைக்கு மாறு செய்தார்கள். மேலும் இறை வரம்புகளை மீறியவாறு இருந்தார்கள். தாம் செய்து கொண்டிருந்த தீய செயலிலிருந்து அவர்கள் ஒருவரை ஒருவர் தடுக்காமல் இருந்தார்கள். இவ்வாறு அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்கள் யாவும் மிகவும் தரம் கெட்டவையாய் இருந்தன. இது இறைமறை வசனம். இன்ஷா அல்லாஹ் நாமும் அண்டை வீட்டாருக்கும் இறைநெறியை போதிப்போம். நாமும் இறைநெறி தவறாமல் வாழ்ந்து மறுமையில் நாம் அனைவரும் சுவனத்தில் இருப்போம் என்று கூறி என்னோட இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.